Purandar books and கைட்ஸில் study material and practice manual ரெண்டு புத்தகமாக கொடுத்துருக்காங்க.
புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு வரியும் கதை போல எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் கொடுத்திருக்கிறாங்க. ஞாபகம் வைத்துக் கொள்ள மெமரி டிப் கொடுத்திருக்காங்க. தேர்வுக்கு இதில் இருந்துதான் கேள்விகளே வரும். Purandar books and guides.comல வாங்குங்க.
இப்போல்லாம் யாருங்க ஜாதி பார்க்குறா? இப்போல்லாம் ஜாதி எங்கெங்க இருக்குது? ஏங்க ஜாதியை பற்றி பேசாதீங்க. நீங்கள் பேசுறதுனால தான் அது வளருது. ஏங்க ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றி படம்லாம் எடுக்காதீங்க. அந்த படம் எடுக்கிறதுனால தான், நீங்கள் தொடர்ச்சியாக சொல்கிறனால தான் ஜாதி இருக்குதுன்னு எங்களுக்கு ஞாபகம் வருது. அப்புறம் தான் எங்களுக்கு ஜாதி பற்றி பேசணும்னு தோணுது. அதில் தான் ஜாதி வளருது. ஏங்க ரிசர்வேஷன் எடுத்தால் ஜாதி ஒழிஞ்சிருங்க. சர்டிஃபிகேட்லேருந்து ஜாதி எடுத்தால் ஜாதி ஒழிஞ்சிருங்க. அம்பேத்கர் பெரியார் பேசி பேசி ஜாதியை வளர்த்துனுக்குறீங்க. எங்கெங்க ஜாதி இருக்குது? ஆணவ படுகொலைக்கு காரணமே காதல் தாங்க. நீங்கள் காதல் பண்ணுறதை நிறுத்திட்டீங்கன்னா அதெல்லாம் ஒழிஞ்சிருங்க. இப்போ கூட நெல்லை கவின் ஆணவ படுகொலைக்கு இப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. கவினோட கொலைக்கு கவின் தான் காரணமா? அவர் காதலிச்சது தான் காரணமா?
தேவர் சமூகத்தில் பிறந்த எனக்கு,
இப்படி கேவலமான அறிவே இல்லாத பேச்சு தான் பேசினுக்கிறாங்க. தொடர்ச்சியாக எல்லாரும் பேசுகிறாங்க. நல்லா படித்தா நீங்கள் நல்ல பொசிஷனுக்கு வந்தால் ஜாதி ஒழிஞ்சிருங்க. கோல்டு மெடலிஸ்ட்டு மாதம் 1 லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறாரு, பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கார். இதுக்கு மேலே என்ன பண்ணணும்? இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து நீங்களாக செத்தணும், இல்லைனா நீங்கள் லவ் பண்ணால் நாங்கள் கொன்னுடுவோம் அப்படி தான் சொல்கிறாங்க எல்லாரும். புரியலையே. படித்தா ஜாதி ஒழிஞ்சிரும், சம்பாதிச்சா ஜாதி ஒழிஞ்சிரும், நீங்கள் இது பண்ணால் ஜாதி ஒழிஞ்சிரும், உங்களுக்கு ரெக்கை கட்டி பறந்தா ஜாதி ஒழிஞ்சிரும். ஜாதி எப்போ ஒழியும்னா, நான் பெரிய ஜாதி, நான் இந்த பரம்பரை, நான் அந்த பரம்பரை, எங்களுக்குன்னு ஒரு வழக்கம் இருக்குது, எங்களுக்கு ஒரு இது இருக்குது, நாங்கள் அது இதுன்னு நீங்கள் பேசுறது நிறுத்தினா தான் ஜாதி ஒழியும். ஜாதி ஒழிப்பு எப்போ நிகழும்? தனி மனித மாற்றமும் குடும்பங்கள் மத்தியில் ஜாதி ஒழிப்பு பேசுறதும், ஊர் சேரின்னு பிரிஞ்சிருக்குது அதை ஒழிச்சு ஒன்று சேர்க்கறதும், இதெல்லாம் தான் ஜாதி ஒழிப்புக்கு வழி. சொந்தக்கார்ட்ட பேசணும், ஜாதி பார்க்காதீங்க, ஜாதிலாம் இல்லை, காதலிச்சா சேர்த்து வைங்க. காதல் ஒரு பொண்ணு ஒரு பையன் சம்மந்தப்பட்டது, இதில் குடும்பத்துக்கும் சொந்தக்காரங்க ஒரு புடுங்குற வேலையும் இல்லை. இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பேசி வீட்டில் புரிய வச்சா ஜாதி ஒழியும், ஆணவ படுகொலை குறையும்.
தேவர் சமூகத்தில் பிறந்த எனக்கு.
இது தொடர்பாக சோசியல் மீடியாவில் நிறைய வீடியோ வந்துருக்குது. ஜாதி வெறி பிடிச்சவன் இதுக்கு காரணம் கவின் தான், அவர் காதல் தான் சொல்லிட்டு இருக்காங்க. சாதி ஒழிப்பு பேசுகிறவங்க ஆணவ கொலை நடக்கூடாதுன்றாங்க. இன்னும் சில பேர் ஜாதிலாம் இல்லைங்க, ஜாதிலாம் ஒழிஞ்சிருச்சு, இனிமேல் இது நடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறைமுகமாக கொலைகாரனுக்கு முட்டு கொடுக்குறாங்க, உங்கள் ஃபேமிலிக்கு முட்டு கொடுக்குறாங்க. நிறைய வீடியோ வந்துருச்சு. ஆனால் அதில் முக்கியமான வீடியோ சுபாஷினி வெளியிட்ட வீடியோ. அந்த வீடியோவில் நாங்கள் காதலிச்சுன்னு சொல்கிறாங்க, அது எங்கள் அப்பாவுக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. கடைசியாக அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கே வராங்கன்னா, இதில் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு வராங்க, அவங்கள விட்டுடுன்னு சொல்கிறாங்க. கவின் கொலைக்கு நீதியோ அதை பற்றி வருத்தமோ அந்த வீடியோவில் பெருசாக இல்லை. ஆனால் அந்த வீடியோவில் அவங்க பதட்டப்பட்டு பேசுறது மட்டும் தெரியுது. அந்த வீடியோ அவங்க போட்டாங்களா ஒரு அழுத்தத்தின் பேரில் போட்டாங்களன்றதே கேள்வி. ஒரு பொண்ணை நம்ம வந்து டார்கெட் பண்ணி அவங்களாம் இதை பண்ணுறாங்க, அவங்க வேணும்ட்டு பேசுகிறாங்க, அவங்க அப்பா அம்மாவை காப்பாற்றுறாங்கன்னு சொல்கிறது ரொம்ப தப்பு. அவங்க சூழலேருந்து அதை பார்க்கணும். அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா விடுதலை ஆகணும், அதுதான் குறிக்கோளே இல்லை. இதுக்கு பின்னாடி பெரிய அழுத்தம் இருக்குது. இது அவங்களாம் போட்ட வீடியோவாக நான் நம்பவே இல்லை. அழுத்தத்தின் பேரில் போட்ட வீடியோ தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்களும் பாதிக்கப்பட்டவங்க, அவங்களும் கவினை இழந்திருக்காங்க. அவங்க தான் அப்பா அம்மாவை காப்பாற்றணும், அவங்கள வாண்டடாக ஒரு வீடியோ போடுவாங்கன்றது நான் நம்பலை. அவங்களோட சுச்சுவேஷன் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அவங்கள இதுலேருந்து நம்ம தொந்தரவு பண்ணாமல் அவங்க நிலைமையை புரிஞ்சுக்கிறது தான் நல்லது. ஆனால் அந்த வீடியோவில் அவங்க அப்பா அம்மாவுக்கு சம்மந்தம் இல்லை, அவங்கள விட்டுருங்கன்னு சொல்கிறாங்க. உண்மையாக அவங்களுக்கு சம்மந்தம் இல்லையா?
தேவர் சமூகத்தில் பிறந்த எனக்கு,
அவங்களுக்கு சம்மந்தம் இருக்கா இல்லையா? விசாரணை போயிட்டுருக்கு. அவங்க ரெண்டு பேரும் காவல் அதிகாரி. அவங்களுக்கு தான் புள்ள கத்தியோட ஸ்டோரி போடுறது தெரியாதா? ஸ்டேட்டஸ் வைக்கிறது தெரியாதா? அவங்களுக்கு தான் பொண்ணு லவ் பண்ணுறது தெரியாதா? இன்னார லவ் பண்ணுறாருன்னு தெரியாதா? இது தொடர்பாக வீட்டில் சண்டை நடந்தது தெரியாதா? தான் புள்ள இப்படிலாம் பண்ணுவான்னு சுத்தமாக தெரியாது. ஊரில் இருக்கிற திருடன் எங்கே திருடுவான், எப்போ திருடுவான், ஒரு திருட்டு நடந்துச்சுன்னா அவர் யார் பண்ணியிருப்பான்னு ஈஸியாக கெஸ் பண்ணக்கூடியதுன்னா போலீஸ். தான் புள்ள கத்தி வச்சு ஸ்டோரி போடுறாப்புல, ஸ்டேட்டஸ் போடுறாப்புல, அதெல்லாம் அவங்க கண்டுக்க மாட்டாங்களா அப்படின்ற கேள்வி நமக்கு வருது. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க அதிக வாய்ப்பு இருக்குது.
தேவர் சமூகத்தில் பிறந்த எனக்கு,
இதில் கொடுமையை கொன்னவரை பற்றி பேசுறது. அவர் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன், அவர் வாழ்க்கையை அவர் அழிச்சிக்கிட்டார். ஜாதி வந்து அவர் வாழ்க்கையை அழிச்சிருச்சு. என்ன வாழ்க்கை அழிச்சிருச்சு? ஜெயிலுக்கு போக போறாரு, திரும்ப வர போறாரு, சாப்பிடுவார், தூங்குவார், அவர் பிடிச்சதெல்லாம் செய்யத்தான் போறாரு. யார் அப்படி இருக்க போறா? ஏன்னா அவங்க அப்பா அம்மா போலீஸ்காரரு, அங்கே இருக்கிறவங்களாம் பார்த்துக்கிறவங்க போலீஸ்காரங்க தான். அங்கே போனால் சொல்ல போகிறாங்க, என் புள்ள தான் வராரு பார்த்துங்கன்னா பார்த்துக்க போகிறாங்க, நல்லா தானே இருக்க போறாரு. இறந்து போனவரை பற்றி பேசாமல், கொல்லப்பட்டவனை பற்றி பேசாமல், கொன்னவன் லைஃப் அழிச்சிக்கிட்டான். அவன் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன், இந்தியாவுக்கு ஆடி இருப்பான், அவன் இதுவாக இருப்பான், அதுவாக இருப்பான். ஜாதி அவன் வாழ்க்கை அழிச்சிருச்சு. இங்கே ஒருத்தன் செத்தே போட்டான், திரும்ப வரப்போகிறதே இல்லை. ஒரு அப்பா அம்மா தான் பிள்ளை இழந்துட்டாங்க, அதை பற்றிலாம் பேசலை. ஜாதி பாருங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஒரு இந்திய லெவலில் போக வேண்டியவனு அழிச்சிச்சு பாருங்க.
தேவர் சமூகத்தில் பிறந்த எனக்கு,
இங்கே விஜய் வந்தாரா, இவர் வந்தாரா, இவர் அதை பேசினாரா, அவர் இதை பேசினாரா, இந்த அரசியல் விஷயமே வேணாம். இது ஜாதிய ஆணவ படுகொலை. இங்கே ஜாதி எல்லார்கிட்டையும் இருக்குது. இங்கே பேச வேண்டியது ஒவ்வொரு தனிநபர்கிட்ட, ஒவ்வொரு ஆளும் மாற வேண்டியது. இதை அரசியல் படுத்துறதை விட்டு நம்ம சரியாக இருக்கிறோமா, நம்ம கரெக்டாக இருக்கிறோமா, நம்ம ஜாதி பார்க்காம இருக்கிறோமா, நம்ம மனுஷனை மனுஷனாக மதிக்கிறோமா? லவ் பண்ணுறது ஒரு பொண்ணுக்கும் பையனுக்குமான தனிப்பட்ட விவகாரம்னு நமக்கு புரியுதா? இல்லை சொந்தக்காரங்களோ, இந்த ஊரில் இருக்கிறவங்களோ, அம்மா அப்பாக்கோ, குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கோ பிடுங்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. லவ்ன்றது ஒரு பையனும் ஒரு பொண்ணும் சார்ந்தது. 18 வயசுக்கு மேலே இருந்தால் அவங்க விருப்பப்படி அவங்க வாழலாம், அது அவங்க வாழ்க்கை அப்படின்ற தெளிவு நம்ம கிட்ட இருக்கா? அந்த கேள்வி தான் கேட்கணும்.
தேவர் சமூகத்தில் பிறந்த எனக்கு.
சாட்டை துரைமுருகன் வீடியோ போட்டிருக்காரு, இது தொடர்பாக வீடியோ போட்டிருக்காரு. ஆணவ படுகொலைக்கு எதிராக நல்லா பேசியிருக்கிறாரு, தனி சட்டம் வரணும்னு பேசியிருக்காரு, எல்லாம் பேசிட்டாரு. ரெண்டாவது ஒரு வீடியோ போட்டார், அதில் ஒன்று சொல்லியிருக்காரு, கவினை திட்டுறதுக்கு ஒரு கூட்டமாக, சுர்ஜித்தை திட்டுறதுக்கு ஒரு கூட்டமாக. ஏன்னா ரெண்டு பேரும் பாதிக்கப்பட்டவங்கள, இவர் இறந்துட்டாரு, அவர் வாழ்க்கையை தொலைச்சிட்டாரு, இப்படி ஒரு கூட்டம், அப்படி ஒரு கூட்டமாக,
கவினுக்கு எதிரான ஒரு பரப்புரையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சுர்ஜித் அவன் அருவா வச்சது, ரீல்ஸ் போடுறது, சமூக வலைத்தளம் உட்காந்துக்கிட்டு அவன் வந்து என்னென்ன பண்ணணும் அதையெல்லாம் எடுத்து போட்டு அவனை திட்டுறது ஒரு கூட்டம்.
இப்படி தான் பேசினுக்கிறாங்க. அவரை திட்ட ஒரு கூட்டம், இவரை திட்ட ஒரு கூட்டம். ஏன்னா ரெண்டு பேரும் பாதிக்கப்பட்டவங்கள, ரெண்டு பேரும் ஈக்குவல் இவங்களுக்குலாம், ரெண்டு பேரும் வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்க.
இறந்து போனவர் திட்டினா தப்பு, கொலை பண்ணவரை தப்பு பண்ணவரை திட்டுறதுல என்ன தப்பு? அவர் அதையும் எடுத்து சொல்லுவார். அவரை திட்ட ஒரு கூட்டம், திட்டாதீங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு வாழ்க்கையை தொலைச்சிட்டாரு. என்ன இது, என்ன பேச்சு இது? தப்பு பண்ணால் திட்டுவாங்க தான், தப்பு பண்ணால் எடுத்து சொல்லுவாங்க தான், சொல்லக்கூடாதா? சொன்னால் இவங்களுக்கு வலிக்கும்.
மாவீரன் சுர்ஜித் பாசறை, ஒரு கொலையை பண்ணிடக்கூடாது, உடனே மாவீரனாக்கி அவனுக்கு பாசறையாக்கி அவன் வாழ்க்கையை நாசமாக்கிறது.
சுர்ஜித் பாசறையன் அவர் வாழ்க்கையை நாசம் பண்ணுறாங்களாம். கொலகார வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க பாரு. இந்த மாதிரி பாசறை வச்சு கொலகார வாழ்க்கையை நாசம் பண்ணுறாங்க. அவன் வாழ்க்கையை நாசம் பண்ணக்கூடாது, அவன் நல்லா இருக்கணும். கொலை பண்ணுவான் அப்படிதான் இருக்குது. கொலகாரன் நாசமானாங்கன்னா அழிஞ்சு போனாங்கன்னா தண்டனை அறிவிச்சு தூக்கு தண்டனை அறிவிச்சா என்ன? ஏன் அவன் மேலே உங்களுக்கு அக்கறை வருது? கொடூர கொலை பண்ணிக்கிறான், அவன் தரப்பு நியாயத்தை எப்படி பேச உங்களுக்கு வருது? அவர் வாழ்க்கை அழிச்சிடுறாங்களாம், கொலகார வாழ்க்கை அழிச்சிடுறாங்க.
தேவர் சமூகத்தில் பிறந்த எனக்கு,
ஒரு கொலகாரன் கொலை பண்ணியிருக்கான். யாரை கொலை பண்ணியிருக்கான்? நல்லா படித்து நல்லா சம்பாதிச்சு எல்லா தகுதி இருக்கிற ஒரு ஆளை கொடூரமாக ஜாதி வெறியில் கொன்று இருக்கான். அவர் வாழ்க்கை அழிச்சிருவாங்களாம். இவருக்கு ஃபீலிங்கு. இப்படி பல பேர் பல ஃபீலிங்கில் இருக்கிறாங்க. இறந்து போன மேலே இல்லை, கொலகாரம் மேலே ஃபீலிங்கில் இருக்கிறாங்க. வாழ்க்கை அழிச்சிட்டாம்பா அவன், என்னப்பா இப்படி ஜாதி பார்த்து வாழ்க்கை அழிச்சிக்கினே, செத்தவனை விடுப்பா, அவன் என்னப்பா ஒடுக்கப்பட்டவன் தானே, அவன் செத்தா பரவாயில்ல. நீங்கள் ஐயோ ஏன் இவ்வளோ பேசுகிறேன்னா, பேசுறாலும் நம்ம சாட்டை கரெக்டாக பேசியிருப்பார் வீடியோவில், ஜாதி ஒழிக்கணும் ஜாதியில் இல்லைன்னு பேசியிருப்பார். ஆனால் அவர் என்ன ஜாதி தெரியுமா, அதை மேடையிலே சொல்லுவார்.
தேவர் சமூகத்தில் பிறந்த எனக்கு.
அவ்வளோதான், தமிழன் தமிழன், ஆனால் நான் இந்த ஜாதி அதை சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த ஜாதியில் இருக்கிற நானும் பேசுகிறேன்ல, உங்களுக்காக பேசுகிறேங்க. நான் அந்த ஜாதி, தமிழில் நான் அந்த ஜாதி. இப்படி இருக்கிறதா ரொம்ப ஆபத்தான ஆள். ஜாதி ஒழிப்பு பேசி நான் இந்த ஜாதி, தமிழில் நான் இந்த ஜாதி, இந்த ஜாதியில் நான் உங்களுக்காக பேசுகிறேன் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்குதுல்ல, அது அந்த கொலையோட கொடூரமாக இருந்தது.
எப்படி கவின் ஒரு படித்த இளைஞனோ அதே போல சுர்ஜித்தும் படித்த இளைஞன். இவ்வளவு கோப்பைகளை வாங்கி இவ்வளவு பெரிய அத்லட்டா இருந்து இந்திய அளவில் விளையாட வேண்டிய ஒரு இளைஞன் சாதியினால தன் வாழ்க்கையை அழிச்சிருக்கிறான்.
படித்த இளைஞன் வாழ்க்கை அழிச்சிட்டான்பா. ஒரு கொலை பண்ணி தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டான். கொலைகாரன் அவனை தூக்கி உள்ளே போடுங்க, அவனுக்கு கடுமையான தண்டனை கொடுங்க, அவன் வெளியவே வரக்கூடாது, அவனுக்கு கொடுக்குற தண்டனையை பார்த்து இனிமேல் எவனுக்கு ஆணவ கொலை பண்ணுற எண்ணமே வரக்கூடாது அப்படி பேசுங்கன்னா படித்த இளைஞன் தன் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டான். ஏன்னா அப்படி தான் பேசுவாங்க. இப்படி பேசுகிறவங்க தான் இங்கே எல்லாருமே. யாருமே இறந்து போனவனை பற்றியோ அவன் குடும்பத்தை பற்றியோ அந்த சமூகம் படுற வேதனையை பற்றியோ ஒரு நாளும் பேச மாட்டாங்க. கொலைகாரனை பற்றி அவன் குடும்பம் என்ன இழந்திருக்கு, அவன் படிப்பை இழந்துட்டான், அவன் வாழ்க்கை இழந்துட்டான், அதுதான் இவங்களுக்கு முக்கியம். இப்போதான் அவருக்கு ஒரு கேள்வி பிறக்குது.
இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி பிறக்குது,
இந்த இடத்துல அவருக்கு ஒரு கேள்வி பிறக்குது.
அந்த பெற்றோர்கள் துணை போயிருப்பாங்களா? எந்த பெற்றோராவது?
எந்த பெற்றவங்களாவது இப்படி பண்ணுவாங்களா? கரெக்டு. பெற்றவங்கள ஜாதி சொல்லித்தராங்க. எல்லா பெற்றவங்களும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பெற்றவங்களும் ஜாதி இல்லை, எல்லாம் சமம், எல்லாம் ஒன்று, ஜாதியே கிடையாது, நீ யாரை வேணா லவ் பண்ணு, நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் தான் சொல்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் ஜாதி வெறி பொத்துக்குன்னு வந்துடுது வானத்துலேருந்து. எந்த பெற்றவங்க அப்படி பண்ணுறாங்க? என்ன கேள்வி கேட்குறான் பாருங்க, கொடூரமான கேள்வி.
ஜாதியை பெற்றவங்க குடும்பம் சொந்தக்காரங்கிட்ட தான் வருது. இதில் வந்து பெற்றவங்க சொல்லுவாங்களோ? எந்த பெற்றவங்க சொல்லுவாங்க? என்னங்க? ஆமாங்க, ஜாதியெல்லாம் நேரம் சூரியன் கிட்ட இருந்து மண்டையில் இறங்குது ஒரு மனுஷனுக்கு. கொடூரமான மனுஷனுங்க இவங்களா.
தேவர் சமூகத்தில் பிறந்த எனக்கு,
வெட்டுனா உள்ள போவாங்கன்னு நமக்கு தெரியுதோ இல்லையோ, போலீஸா இருக்கக்கூடிய எஸ்எஸ்ஐயா இருக்கக்கூடிய அப்பா அம்மாவுக்கு தெரியும்.
வெட்டுனா உள்ளே போகணும் யாருக்கு தெரியுமோ இல்லையோ, போலீஸுக்கு தெரியும். போலீஸுக்கு அது மட்டுமே தெரியும். தான் புள்ள கத்தி வச்சு ஸ்டோரி ஸ்டேட்டஸ்லாம் போகிற அது தெரியாதா? அப்போல்லாம் நான் போலீஸ் இல்லையா அவங்க? என்னையா இது பேச்சு? என்ன கொடூரமான பேச்சு? ஆ, அவங்களுக்கு தெரியவே தெரியாதான். புள்ள கத்தி வச்சுக்கிறது தெரியாது, பொண்ணு லவ் பண்ணுறது தெரியாது, இந்த ஜாதினே தெரியாது. அவங்களாம் ஜாதி பார்க்காத சமத்துவமான மனுஷன். அவங்ககிட்ட போய் என்னப்பா இது அந்த பெற்றவங்களை போய் சொல்கிறீங்களாப்பா? ஜாதி ஒழிப்புக்கு போராடினாங்கப்பா அவங்க காவல்துறையில். அப்படிதான் இருக்குது. விசாரணை போயிட்டுருக்கு. அவங்களுக்கு தொடர்பு இருக்கா இல்லையா அது தெரியல, அது நமக்கு தெரியாது, வந்தவொடனே பேசிக்கலாம்ல. இல்லை, அவங்களுக்கு வக்காலத்து வாங்கியே ஆகணும். கடந்து போகலாம், அப்புறம் என்ன பண்ணுறது? அப்படிலாம் பேசிட்டா அப்புறம் நாங்கள் யார், அவர் யார், அவர் யார்,
தேவர் சமூகத்தில் பிறந்த எனக்கு.
அப்புறம் என்ன பண்ணுறது? பேசி தானே ஆகணும், வக்காலத்து வாங்கி தானே ஆகணும். விசாரணை முடிக்கிறதுக்குள்ள நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து தானே ஆகணும். யாராக இருந்தாலுமே இப்படி ஒரு கொலை நடக்குது, ஜாதி ஆணவ படுகொலை நடக்குது, வீட்டில் குடும்பம் சொந்தக்காருக்கு தெரியாமல் எப்படி நடக்கும்? இதுக்கெல்லாம் காரணமே குடும்பம் சொந்தக்காரர் தானே. அவங்க தானே ஜாதியை வளர்க்குறாங்க, அவங்க தானே ஜாதியை சொல்லி சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்க. நம்ம இது, நம்ம அது, நம்ம அங்கேருந்து வந்திருக்கிறோம், நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது, நமக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, அதை விட்டுறாதரா காப்பாற்றுற மகனேன்னு சொல்லி வளர்க்குறதே அவங்க தான். ஆனால் அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஒரு முட்டு கொடுத்தே ஆகணும், ரொம்ப அவசியம்.
அப்ப எந்த அப்பா அம்மா படித்த பையனை, ஒரு நல்ல பையனை, ஒரு நல்ல பையனை, ஒரு நல்ல பையனை,
போதுமா? அவன் நல்ல பையனா? கொலை பண்ண கொலைகாரன், ஜாதி வெறியில் ஜாதியாக ஆணவ படுகொலை பண்ணவன் நல்ல பையனா? அவன் நல்ல பையங்க, அவன் நல்ல பையன். அவன் எப்படி நல்ல பையனா?
ஒரு அவன் அது வரைக்கும் அவனுக்கு கேஸ் ரெக்கார்டு எதுவுமே இல்லை, ப்ரீவியஸ் கேஸ் இல்லை, ஒரு அடிதடி வழக்கோ, கொலை வழக்கோ, கொள்ளை வழக்கோ, இந்த சண்டை வழக்கு கூட அந்த அவன் மேலே இல்லை.
ஒரு ரெக்கார்டு இல்லை, ஒரு கேஸில் ஒரு சண்டை வழக்கு கூட இல்லை. அப்பப்போ கத்தி வச்சு ஸ்டோரி மட்டும் தான் போடாப்புல, எந்த சண்டை வழக்கும் இல்லை. கரெக்டுங்க, ரொம்ப நல்ல பையன், எந்த சண்டை வழக்கம் இல்லை. பிறந்த குழந்தை ஒரு 5-6 வயசு வரைக்கும் 10 வயசு வரைக்கும் எந்த வழக்குமே வாங்காது. பிற்காலத்தில் ரவுடி ஆகிட்டா, ஐயோ ஒரு காலத்தில் நல்ல பொண்ணுங்க, குழந்தையில பால் தாங்க குடிப்பான் அவன், வளர்ந்து இப்படி ஆகிட்டாங்க அப்படி சொல்லுவீங்களா? என்னையா இது? கொலகாரன், கொடூரமான கொலகாரன், ஜாதி வெறி பிடிச்சி கொன்னவன், அவன் நல்ல பையனா, அவன் மேலே வழக்கு இல்லையா? அவன் வாழ்க்கை அழிஞ்சிருச்சான் பா.
படித்த வேலையில் இருக்கக்கூடிய காவல்துறை கூடிய அப்பா அம்மா சொல்ல வாய்ப்பு இருக்காங்கன்னா சத்தியமா இல்லை, சத்தியமா இல்லை.
சத்தியமா இல்லை. சத்தியம் பண்ணுறான் என் மனுஷன். அவங்க அப்பா அம்மாவுக்கு இது தொடர்பே இல்லை. சத்தியமா இல்லை. எந்த அப்பா அம்மா அப்படி சொல்ல மாட்டாங்க. எந்த அப்பா அம்மாங்க அப்படி சொல்லுவாங்க? தமிழ்நாட்டில் எந்த அப்பா அம்மா அப்படி சொல்லவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஜாதி ஒழிப்பு தான் பிறந்தவொடனே சொல்லி கொடுப்பாங்க. ஜாதி ஒழிக்கணும், எல்லாரும் சமம்னு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அம்மா அப்பாவும் சொல்லுவாங்க. சத்தியமாக கிடையாதுங்க. இவர் சொல்கிறாருல, என்னடா இது, சாதியை வளர்க்குறதே வீட்டில் தான், அப்பா அம்மா தான் சொல்லி கொடுக்குறாங்க. இது எல்லாருக்கும் தெரியும், இவருக்கும் தெரியும். ஆனால் சத்தியமாக இல்லைங்க, அவங்க அப்பா அம்மாவுக்கு சம்மந்தமே இல்லைங்க.
சூப்பருங்க.
தேவர் சமூகத்தில் பிறந்த எனக்கு.
இவர் மட்டும் இல்லை, இவர் மாதிரி பல பேர் இப்படி தான் பேசியிருக்காங்க. இவர் கூட பேசியிருக்கிறாரு, சரியாக தான் பேசியிருக்காரு. இவர் போடுற வீடியோவில் நமக்கு பெரிய முரண்பாடு இருக்குது, ஆனால் இந்த வீடியோவில் சரியாக பேசியிருக்காரு. ஆல்மோஸ்ட் எல்லாம் சரிதான். ஆனால் கடைசியாக ஒன்று சொல்லியிருப்பார். அந்த கடைசியாக சொன்ன ஒன்று தான் இன்னும் மண்டைக்குள்ளே ஜாதி இருக்குது, இன்னும் அது அழியல ஒழியல, நாங்கள்லாம் மாறவே மாட்டோம். எங்கேருந்து அப்படி அழிச்சு ஓய்ச்ச மாதிரி ஒரு பேச்சு பேசாமல் மறுபடியும் ஆரம்பத்துல முதல்ல இருந்து வருவோம், எப்படியாவது வன்மத்தை காட்டுவோம், எப்படியாவது கக்குவோம், நாங்கள் யாருன்னு காமிச்சே தீருவோன்னு எல்லாரும் இருக்காங்க. இவர் அப்படிதான். அப்படி என்ன பேசியிருக்காருன்னா,
அன்னைக்கு அவங்க அப்பா வந்து சொன்னாரு, திருமாவளவன் அண்ணன் வருவாரு, அவர் வந்து இது பண்ணுவாரு அப்படின்னு. சத்தியமா நான் ஒரு முக்கிய இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு இதை ஜாதிய ரீதியா கொண்டு போகாதீங்க. தயவு செஞ்சு இதை ஜாதிய ரீதியா கொண்டு போகாதீங்க.
சரிதான், இதை ஜாதி ரீதியாக எடுத்துன்னு போகாதீங்க. ஏன்னா இது ஜாதி ஆணவ படுகொலை இல்லை, இது வந்து வேற என்னமோ ஒரு சம்பவம். நீங்கள் தான் ஜாதி ரீதியாக கொண்டு போறீங்க. நடந்த சம்பவத்துக்கும் ஜாதிக்கும் சம்மந்தமே கிடையாது. திரும்ப வருவார்னு சொல்கிறீங்க, இருப்பார்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஜாதி ரீதியாக கொண்டு போறீங்க பாருங்க, தப்புங்க. என்னங்க இதுக்கு போய் ஜாதியை வைக்கிறீங்க? யாருங்க நீங்களாம்? திரும்ப வர்றதுல என்ன பிரச்சனை? சரி நீங்கள் போய் நில்லுங்க, நீங்கள் போய் நின்று அவங்க கூட இருந்து கொலைகாரனுக்கு கடுமையான தண்டனை வாங்கணும், அவங்க அப்பா அம்மாவை அரெஸ்ட் பண்ணணும், அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். இனிமேல் யார் ஜாதி கொலை பண்ணாலும் யார் ஆணவ கொலை பண்ணாலும் அவங்களுக்கு கொடூரமான தண்டனை கொடுக்கணும். எனக்கு ஜாதியே இல்லை, நான் ஜாதியை பார்க்க மாட்டேன், நான் ஜாதி பார்க்காம தான் கல்யாணம் பண்ணுவேன். என் சொந்தக்காரருக்கு, என் பிள்ளைக்கு, என் அண்ணன் தம்பிக்கு, எங்கள் சுற்றி இருக்கிற எங்கள் ஊரில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ஜாதி மறுப்பு திருமணம் தான் பண்ணுவோம். ஜாதி மாதிரி யாரை லவ் பண்ணால் நான் சேர்த்து வைக்கிறேன், நான் இருக்கிறேன், யார் வரான்னு பார்ப்போம், பாதிக்கப்பட்டவங்க கூட நான் நிற்கிறேன், நீங்கள் போய் நில்லுங்க. நிற்க மாட்டீங்க. ஆனால் திருமாவளவன் வந்துடக்கூடாது. வந்துட்டா அவங்களுக்கு ஆதரவு யாரும் வந்துடுவாங்கல்ல. அவர் வந்தால் என்ன, யார் மேலே தப்பு யார் மேலே சரின்னு பாருங்க, கொலகாரனுக்கு தண்டனை கொடுக்கணும் பாருங்க. நீங்களும் போய் திரும்ப கூட நில்லுங்க, என்ன பிரச்சனை? நீங்கள் தான் ஜாதி பார்க்க மாட்டீங்கல்ல, எல்லாரும் ஒன்றும் இல்லை, அவர் கூட போய் நில்லுங்க, நீதி கேளுங்க, அவர் தப்பாக பேசினா சுட்டி காட்டுங்க, சரியாக பேசினா அவர் கூட இருங்க, எல்லாம் ஒத்துமையாக இருங்க. அதெல்லாம் இருக்க மாட்டோம். போய் திருமாவை கூப்பிட்றீங்க, கொடூரமாக இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட மாறல. நான் ஜாதி பார்க்க மாட்டேன், ஜாதி இல்லைன்னு சொல்கிறாங்க, நம்மளாம் ஒன்றுன்னு சொல்கிறானுங்க. யாராவது ஒரு ஒடுக்கப்பட்ட சாதிக்காரங்க எங்கள் ஜாதிக்கார பொண்ணு லவ் பண்ணால் நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படி சொல்லு சொல்லு, ஒரு வார்த்தை சொல்லு, ஜாதி ஒழிஞ்சிருச்சு, நீ நல்ல மனுஷன், உன் கூட நான் சேர்ந்துடுறேன். வாயிலேருந்து ஒரு நாளும் வராது. இன்னும் 10-15 வருஷம் இல்லை, 1000 வருஷம் ஆனாலும் என் வாயிலேருந்து அது வராது. ஏன்னா ஊறி போச்சு மண்டையில்.
இந்த காலகட்டம் சமநிலை காலகட்டம். இந்த காலகட்டம் சமநிலை காலகட்டம்.
இந்த காலகட்டம் சமநிலை காலகட்டம், சமமாயிட்டாங்களாம். ஜாதி இல்லையா, யாரும் ஜாதி பார்க்கறது இல்லையா, அதை சொல்றாரு. இப்போ நடந்த கொலை இருக்குதுல்ல, அது என்ன கொலை? சமநிலை காலகட்டத்தில் என்ன கொலை நடந்துச்சு? கொடூரமாக கொலை பண்ணுறாங்க, இன்னமும் ஜாதி பார்க்குறாங்க, இன்னமும் ஜாதி நமக்குள்ளே ஊறி போயிருக்குது. நம்ம அது வந்து வெளியே வரணும். யாரும் ஜாதி பார்க்காதீங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேங்க. இது சமநிலை காலகட்டம். வீடியோ ஃபுல்லாக நல்லா தான் பேசியிருக்காரு இவர், அவ்வளோ கொடூரமாலாம் பேசலை. ஆனால் கடைசியில் வைக்கிறார்ல, லாஸ்ட்டாக என்ன பேசணும், நான் எங்கே சொல்ல வரேன், சமநிலை காலகட்டம், இங்கே யாரும் ஜாதி பார்க்கல, ஜாதி இப்போ ஒழிஞ்சிடுச்சு, இங்கே பேசி பேசி வளர்க்குறீங்க, வந்தார் பாருக்கு லாஸ்ட்டாக. அவ்வளோதாங்க.
உங்களை நீங்களே சுய பரிசோதனை செஞ்சே ஆகணும். உங்களை நீங்க நோண்டி பாருங்க, நமக்குள்ள ஜாதி இருக்கா, நம்ம சரியாக இருக்கிறோமான்னு. ரொம்ப தப்பாக இருக்கிறீங்க.
திறமை உள்ளவன் சம்பாதிக்க முடியும், திறமை உள்ளவன் முன்னேற முடியும், திறமை உள்ளவன் தான் ஆள முடியும், வாழ முடியும்.
திறமை இருந்தால் ஆளலாம், வாழலாம், எல்லாம் பண்ணலாம். காதலிக்க முடியுமா? காதலிச்சு கல்யாணம் பண்ண முடியுமா? சாதி மறுப்பு திருமணம் செய்ய முடியுமா? அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருந்தாலும், 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினாலும், நல்லா படிச்சிருந்தாலும், அந்த பொண்ணு பையனும் ரொம்ப வருஷமாக காதலிச்சு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு எடுத்திருந்தாலும், இங்கே காதலிச்சு கல்யாணம் பண்ண முடியுமா? இங்கே திறமையை பற்றி ஏன் பேசுகிறீங்க? இங்கே என்ன நடந்துச்சு? காதலிச்சு ஒரு கொலை நடந்துச்சு, ஆணவ படுகொலை நடந்துச்சு. அதுக்கும் திறமைக்கு என்ன சம்பந்தம் சொல்லுங்கள்? திறமை இருந்தால் லவ் பண்ண முடியுமா? பொண்ணு கொடுத்துருவீங்களா? நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுருவீங்களா உங்கள் ஜாதியில்? இப்படியே பேசி பேசி எத்தனை நாளைக்கு இப்படியே பேசி நிற்பீங்க? கொஞ்சம் கூட மாற மாட்டீங்களே.
அதுக்காக இந்த காலகட்டத்தில் வந்து அந்த காலகட்டத்தில் இவனுக்கு இப்படி இருந்தானுங்க, அந்த காலத்துல இது இப்படி நடந்துச்சு அப்படின்னே நீங்களும் சரி நீங்களும் சரி நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா.
நீங்களும் சரி நீங்களும் சரி, இவங்களும் அவங்களும் ரெண்டு பேருமே பிரச்சனை பண்ணாதீங்க. பாதிக்கப்பட்டவங்க கூட போய் நம்ம நிற்போம், எல்லாரும் ஒன்றா இருங்க. பாதிக்கப்பட்டவங்க கூட இருந்து குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம். அதை பேசவே இல்லை. நீங்களும் சரி நீங்களும் சரி, ஏன்னா ரெண்டு பேரும் தான் அடிச்சுக்கிறாங்க. தப்பு ரெண்டு பேர் மேலேயும் தானே இருக்குது. நீங்களும் அமைதியாக இருங்க, நீங்களும் அமைதியாக இருங்க. ஒருத்தனை இழந்திருக்கிறாங்க, ஒருத்தனை கொன்று இருக்கிறாங்க. அந்த குடும்பம், அந்த சமூகம் காலங்காலமாக இந்த கொடூரத்தை அனுபவிச்சிருக்கு. நம்மெல்லாம் போய் அவங்க கூட நிற்போம், பாதிக்கப்பட்டவங்க கூட நிற்போம், எல்லாத்தையும் ஒழிப்போம், எல்லாத்தையும் மாற்றுவோம். நம்ம கொஞ்சம் பிரபலமாயிட்டோம், நம்மளை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, நம்ம ஜாதியை ஒழிப்போம். அந்த எண்ணெல்லாம் ஜென்மத்துக்கு வராது, அடுத்த ஜென்மம் எடுத்தாலும் வராது. யாரும் மாற போகிறதில்ல. இங்கே நம்ம பேசினா நீங்கள் பேசாதீங்க, பேசுறதுனால தான் வளருது. படம் எடுக்காதீங்க, படம் எடுக்கிறதுனால தான் வளருது. நீங்கள் லவ் பண்ணாதீங்க, லவ் பண்ணுறதுனால தான் கொலை நடக்குது. இப்படி நம்ம மேலேயே திருப்பி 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 இந்த நாட்டில் நம்ம வாழணுமா? இவங்க கூடலாம் வாழணுமா? இவங்களும் மனுஷனுங்களா? நம்மளை மனுஷனை இவங்க பார்க்குறாங்களே, இது என்னடா வாழ்க்கை?